சுதந்திரம் இந்தியா வரும்போது பாகிஸ்தான் பிரியுது. அப்போது வந்து பிரிட்டிஷ்காரரிடம் காந்தி வந்து கோவப்பட்டு ஒன்று கத்துவார், முதலில் என்னோட உடலை பிளவுபடுத்து பிரிச்சிருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் இந்தியா பாகிஸ்தானை பிரிங்க அப்படின்றது சொல்லுவாங்க. அதோடு இணைந்து தோழர் சம்பத் சோழர் என்ன சொல்லுவாருன்னா, துயரம் என்னன்னா ரெண்டுமே நடந்துருச்சு, இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தானும் பிரிஞ்சிருச்சு, அதே போல் காந்தி வந்து முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருந்ததுனால காந்தியும் சுட்டு கொண்டு அவருடைய உடம்பையும் பிரிச்சுட்டாங்க அப்படின்றது இது படிக்கும்போது வந்து ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக ஸோ அவர் சொல்ல வர்றது கன்வே ஆகுது. அப்போது எந்த அளவுக்கு வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் இருந்துச்சுன்னு. அதே மாதிரி கப்பற்படை எழுச்சியில் என்னன்னா, அந்த மாலுமிகள் வீரமிக்க போராட்டங்கள் நடத்தும் போது 3 கொடிகளை பறக்க விடுவாங்க. ஒன்று வந்து காங்கிரஸோட கொடி, இன்னொன்று வந்து முஸ்லீம் லீகோட கொடி, மூணாவது கொடி வந்து கம்யூனிஸ்டுங்களோட கொடி. இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கன்னா, ஒரு காவி கொடி கூட விடுதலையில் பார்க்கவே முடியாது. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு எந்த அளவும் பயன்பட்டாத ஒரு ஆர்எஸ்எஸ் வந்து இன்னைக்கு இருக்காங்கன்றது சமீபத்தில் கூட நூற்றாண்டு விழா அது வந்து மோடியோட ஸ்பீச்சில் கூட பார்த்துக்கலாம். ஆர்எஸ்எஸ் டிஃபைன்ஸ் வந்து பேட்ரிசம் அண்ட் சர்வீஸ். ஆனால் அது கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம RSS defines communalism and riots, மதவாதமும் அதனுடைய கலவரம் மட்டும்தான் அவங்களோட வரலாறு. ஸோ அது ஆர்எஸ்எஸ்ஓ எப்படி வளர்ந்துச்சு, ஜனதா கட்சி என்னவா பண்ணுச்சுன்றதெல்லாம் தோழர் வந்து ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப புரியும்படியும் சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத பார்க்கலான்றது.